J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதின் கனியை புசிப்பார்கள். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிறைந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். இதனுடைய விளக்கம் என்னவெனில், சொல்லும் செய்திகளை வரிசைப்பட கோத்து இனிதாக சொல்லும் ஆற்றலை உடையவர் என்றால் அவர் சொல்வனவற்றை உலகம் விரைந்து ஏற்றுக்கொள்ளும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: இனிய சொற்கள் தேன்கூடு போல் ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமுமாகும். தாவீது என்கிறதான தேவனுடைய பக்தன் இப்படியாய் சொல்லுகிறான்: என் வாய் ஞானத்தை பேசும், என் இருதயம் உணர்வை தியானிக்கும். சிந்தனைக்கு: மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும், ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது! ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் ஞானவான்களாய் உம்மிடத்திலிருந்து ஞானத்தை பெற்றுக்கொண்டு பேசுகின்ற வார்த்தைகளை கவனமாய் பேசவும், மற்றவர்களுக்கு புரோஜனமான வார்த்தைகளை நேர்த்தியாய் சொல்லி உம்முடைய அன்பை வெளிப்படுத்தவும் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.